ரிப்பப்ளிக் டே உடைய அந்த ஒரு விழாவிற்கு வந்து ஆளுநர் மாளிகையிலிருந்து விஜய் அவர்களுக்கு இன்விடேஷன் வந்திருக்குன்னு பேசப்படுது.
பாஜகவுடைய உடன்பாட்டில் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை தான் இது காட்டுது. அவர் மனு வாங்கிட்டு ஏதோ நடத்துற மாதிரி இவர் கொடுத்துட்டாரு, அந்த ஒரு சின்ன பாசம் இருக்கலாம். சரி, தம்பி நம்ம மேல நெகிழ்ந்திருக்கு போல இருக்கு, இவருக்கும் திருவள்ளுவருக்கு என்ன தொடர்பு இருக்கு? அவருக்கு போய் காவி போடுறாரு, இவர் யாரு காவி போடுறதுக்கு? இவருக்கு ஒரு குறள் இவருக்கு தெரியுமா?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 3000 தொண்டர்கள் வந்து திமுகவுல வந்து இணைஞ்சிருக்கிறாங்க.
இன்னும் இருக்குமா? 3000 பேர் வந்திருக்காங்கல்ல, இன்னும் ஒரு 6000 பேர் வரலாம். ஆனால் அங்கே கட்சியில் ஆள் இருக்கான்னு தெரியல, அது ஒன்று இருக்கு. பெரியாரை ஒட்டுமொத்தமாக அடித்தட்டு அளவுக்கு விமர்சிக்கிறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியாரை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க முடியாதா? ஏன் கேட்க முடியாது? பெண்கள் மறுபடியும் அடிமையா இருக்குன்னு நினைக்கிறியா? நீ இது எப்படி பார்க்கற நீ? அப்ப நீ யார் முதல்ல? நீ யாருக்கான ஆளு? ஒருத்தர் வெறி பிடிச்சு அலைகிறப்ப கூட எல்லாரும் இருக்க முடியாது. இதை தாண்டி நீ படிச்சிருந்தா குறை சொல்லு, இதை தாண்டி இந்த சமூகம் மேம்படுறதுக்கான கருத்து உனக்கிட்ட இருந்தா சொல்லு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஆலங்குடி வெள்ளசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரிப்பப்ளிக் டே உடைய அந்த ஒரு விழாவிற்கு வந்து ஆளுநர் மாளிகையிலிருந்து விஜய் அவர்களுக்கு இன்விடேஷன் வந்திருக்குன்னு பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகாரம் கொடுத்து விஜய் அவர்களையும் அந்த இடத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க அப்படின்றத உங்களுடைய பார்வையில் எப்படின்னு பாக்குறீங்க?
ஆளுநர் வந்துமா எங்கே செய்ய போகணுமோ அதை போக மாட்டார், எங்கே போகக்கூடாதோ அங்கே போவார், எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டார், எதை செய்யக்கூடாதோ அதை செய்வார்.
ம் ம்
இப்போ வரைக்கும் நீங்கள் அவர் தான் பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்.
கண்டிப்பா.
பல்கலைக்கழகங்களில் நீங்கள் துணைவேந்தர்கள் போடாமல் வச்சுருக்காரு. அதோட விளைவு தான் இன்றைக்கி பல பிரச்சனைகள் நடக்குது. நீங்கள் ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாடி, அவ்வளோ பெரிய பாடிக்கு துணைவேந்தர்கள் போடாமல் என் விருப்பத்துக்கு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பக்கம் வைக்கிறாரு. திருவள்ளுவருக்கு போயிட்டு இவர் யார் கேட்டா? அவருக்கு போய் காவி போடுறாரு. இவர் யார் காவி போடுறதுக்கு? இவருக்கும் திருவள்ளுவருக்கு என்ன தொடர்பு இருக்குது? இவருக்கு ஒரு குறள் இவருக்கு தெரியுமா? இப்போ அவருக்கு என்ன பாசத்தில் கூப்பிட்டுருப்பாருன்னா, நம்மனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு, இதை பேசாமல் தம்பி கடகடன்னு ஏத்தாப்புல தான் இருக்கு, அங்கே போகாமல் தம்பி கடகடன் நம்மகிட்ட வந்து ஒரு மனுவை கொடுத்துட்டாரு, இவர் மனுவை கொடுத்து ஏதோ நடக்க போகிற மாதிரி, அவர் மனுவை வாங்கிட்டு ஏதோ நடத்துகிற மாதிரி இவர் கொடுத்துட்டாரு, அந்த ஒரு சின்ன பாசம் இருக்கலாம்.
ம்
சரி, தம்பி நம்ம மேலே நெகிழ்ந்திருக்கு போல இருக்கு, அதனால தம்பியை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருவாரு. அதனால் அதில் ஒன்றும் நடக்க போகிறதில்லை. அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை தான் இது காட்டுது. ஆளுநர் ஒருத்தரோட இணக்கமாக இருந்தார் அப்படின்னா நம்ம அதை சந்தேகப்பட வேண்டியிருக்கு.
அதுதான் எந்த மாதிரியான சந்தேகம் உங்களுக்கு இப்ப விஜய் மேல எழுதுது அப்படின்றது?
இல்லை, அவர் பாஜகவுடைய உடன்பாட்டில் இருக்கார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திமுகவை அவ்வளோ வன்மையாக எதுக்கிறாரு. எதுக்கிறவர் நீங்கள் ஒன்றிய அரசை எதுக்கவே இல்லையே, எப்போவாவது ஒரு நேரம் ஒன்றிய அரசுன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, அவங்க மறைமுகமாக இன்னைக்கு ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக இருக்கார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சார், அதே மாதிரி இப்போ சமீபத்துல வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 3000 தொண்டர்கள் வந்து திமுகவுல வந்து இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து இப்போ தமிழக அரசியல்ல ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்? 3000 பேர் அப்படின்றது வந்து சிறிய எண்ணிக்கை கிடையாது, அதனால கேட்கிறேன்.
இல்லை, இது ஒரு பெரிய முக்கியமான செய்தியெல்லாம் இல்லைம்மா.
ம் ம்
ஏன் முக்கியமான செய்தி இல்லைன்னா, தொடர்ச்சியாக வந்து இணைஞ்சிக்கிட்டு தானே இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து இணைஞ்சு 3000
இல்ல சார், குறிப்பாக பெரியார் அவர்களை பத்தி பேசிய பிறகு 3000 பேர் அப்படின்றதுனால அந்த ஒரு கேள்வி இருக்கு.
இன்னும் இருக்குமா?
ம்.
3000 பேர் வந்திருக்காங்கல்ல, இன்னும் ஒரு 6000 பேர் வரலாம். ஆனால் அங்கே கட்சியில் ஆள் இருக்கான்னு தெரியல, அது ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஒரு 6000 பேர் வரலாம், 10,000 பேர் வரலாம். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வெறி பிடிச்சு அலைகிறப்ப கூட எல்லாரும் இருக்க முடியாது. அவங்க என்ன நினச்சி போயிட்டாங்கன்னா, பல பேர் நான் திமுகவுக்கு மாற்று சீமான் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இவர் சீமானுடைய பேச்சுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில பேர் வெள்ளம் கொடுத்து கொள்வான், பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம். ம். ம்.
அது மாதிரி சீமானுடைய பேச்சு நல்லா இருந்தது. எனக்கே சமயத்தில் தோணும், என்னடா சீமான் அண்ணன் பின்றாரே, பேசாமல் நம்மெல்லாம் அண்ணன் கட்சியில் போயிருக்கலாமோ அப்படின்னு. அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கையில் பாதியில் தான் தெரியும் அவர் எப்படி ஒழுகிறார் அப்படின்னு. அப்போ என்ன அப்படின்னா, அப்போ நம்மளை மாதிரி ஓரளவு அரசியல் களம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியுது. ஆனால் வந்துட்டு இந்த பூமியை மாற்றணும், தமிழ் மண்ணை மாற்றணும்னு நினச்சி இளைஞர்கள் போகிறான்ல அந்த வயசில், அவனுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, அண்ணன் பின்னீர் வர்ற அண்ணன் தாண்டா இந்த தமிழ்நாட்டையே மாற்ற போகிறாருன்னு நினச்சவன் இப்போ பெரியாரையே பேசின உடனே அவனுக்கு என்ன பயம் வருது அப்படின்னா, ஐயோ நம்மளே பெரியாரையே பேசிட்டானாயா, அப்போ ஆள் எப்படி ஆளியா அப்படிங்கிற அந்த அவனுக்கு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா, பெரியாரை பேசக்கூடாதுன்னு இல்லை, பெரியாரை விமர்சனம் பண்ணலாம். ஆனால் பெரியாரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நேரம் பெரியாள்னு ராமசாமின்னு ஒரு முட்டாள் பேர் இருந்தாங்கிற உயர்ந்த சமூகம் வரணும், அறிவில் உயர்ந்த சமூகம் வரணும் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு வேற ஒரு இடத்த எடுங்க. ஆனால் அதிதீவிரமாக பெரியாரை ஒட்டுமொத்தமாக அடித்தட்டு அளவுக்கு விமர்சிக்கிறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
சீமான் யார் முதல்ல?
ம். அப்போ உண்மையான கருத்துக்களை சொல்லல அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல சார். பெரியார் அவர்களை விமர்சிக்கும் போதுமே அந்த விமர்சனம் வந்து உண்மையான கருத்தை வைத்து விமர்சனம் செய்யல அப்படின்றது இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு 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 சொல்லை எடுத்துக்கிட்டு எப்படி நீங்கள் அதை முழுசுன்னு சொல்லுவீங்க? இப்போ வந்து கர்ப்பப்பை எடுங்கன்னு பெரியார் சொன்னார்.
ம்.
ஏன் சொன்னார்? பெண்களுக்கு எந்த காலகட்டத்தில் சொன்னார்? ஏறத்தாழ அவர் அந்த காலகட்டம் அப்படின்னு குறைஞ்சபட்சம் பெரியார் இறந்து இன்னைக்கு 55 வருஷம் ஆச்சு.
ம்.
பெரியார் இறந்து 52 53 வருஷம் கழிச்சு நம்ம பெரியாரை பற்றி பேசுகிறோம். அதுக்கு முன்னாடி ஏறத்தாழ ஒரு 30களில் அவருடைய பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். 1930களில் பெண்களுடைய நிலைமை என்ன? ஏன்னா அன்னைக்கு 16 குழந்தை பெற்ற பெண்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு 2 குழந்தை. இன்னும் ஒரு சில பேர் பெண்களை கல்யாணம் வேணாங்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏன் சொன்னார் அப்படின்னா, இது மட்டும்தான் உனக்கு, இதை வச்சு உன்னை அடிமைப்படுத்துறான் அப்படின்னா அப்போ நீ வந்து குழந்தை பெற்றுக்காத, கற்பப்பை எடுத்துரு அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னார். நீங்கள் எதுக்கு சொன்னாருங்கிற கணக்கு இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் என்ன இதுக்கு இதை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி பேசுறது?
ம்.
கனிமொழி கற்பப்பை எடுத்துட்டு போனாங்களான்னு இதுக்கு அசிங்கமாக இருக்குல்ல, ஒரு ஒரு கேவலமான சூழ்நிலை அது.
கண்டிப்பா.
பெரியார் எல்லாரையும் கற்பப்பை எடுத்துக்கணும்னு சொன்னாரா? இல்லை வந்து எடுத்துக்கணும் கட்டாயப்படுத்தினாரா? உனக்கு இதால பிரச்சனை, கூந்தல்ல பிரச்சனை வருதுன்னா நீ வந்து கிராப் வெட்டிக்கன்னாரு. ஏன் கிராப் வெட்டிக்கினாரு? சீமானுக்கு தெரியுமா? நீங்கள் 2010 வரைக்கும் மனைவி அடிக்கிறதுக்கு முடிய பிடிச்சிக்கிட்டு தான் அடிப்பான். குடிச்சிட்டு வந்துட்டு இந்த லூசு பைய முழுசா குடிச்சிட்டு மனைவி பணத்தை எடுத்துக்கிட்டு பிள்ளைங்க பட்னியாக கிடக்கிறப்ப முழுசா குடிச்சிட்டு வந்தவன் சோறு போடுன்னு அடிப்பான். மொத்த பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு.
பிள்ளைங்க பட்னியா இருக்கும், எப்படி அடிப்பான்னா அவளை ஓட விடாம முடிய பிடிச்சிக்கிட்டு அடிப்பான்.
ம்.
அப்பத்தான் பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அறிவாளிக்கு அந்த அறிவு வேணும். அப்ப என்ன எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, உனக்கு கூந்தல் தான் பிரச்சனையா இருக்கும், மசுர் தானே அது, வெட்டிட்டு போ அப்படிங்கிறாரு.
கண்டிப்பா.
நீ இது எப்படி பார்க்குற நீ? அப்ப நீ யார் முதல்ல? நீ யாருக்கான ஆளு? பெண்கள் மறுபடியும் அடிமையா இருக்குன்னு நினைக்கிறியா? அப்போ அது சந்தேகிக்க வேண்டியிருக்கு. பெரியார் எந்த நோக்கத்தோட சொன்னாரோ அந்த நோக்கத்தை உன்னால ஏன் முழுசா சொல்ல முடியல? அப்ப நீ யாருக்கான ஆளு? பெண்கள் அடிமையா இருக்கணும்னு நினைக்கிற நீ. அப்ப நீ யாருக்கான ஆளு?
ம்.
அப்ப பெரியாரை வச்சுக்கிட்டு இப்ப இன்னைக்கு வந்து தேர்தலில் ஓட்டு கேட்க முடியாதா? பெரியாரை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க முடியாதா? ஏன் கேட்க முடியாது? பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னார் இல்லையா? ஏன் சொன்னாரு?
ம்.
ஏன் சொன்னார்னா சாதி ஒழியலைங்கிற அந்த கோபத்தில் சொன்னார். அதே பெரியார் தான் அம்பேத்கர் கேட்கிறாரு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் பௌத்த மதத்துக்கு போவோம் அப்படின்னா வர முடியாதுன்றாரு. ஏன்னா இங்க இருக்கிற பிரச்சனையை நான் இங்கே இருந்து தான் தீர்க்கணும் அப்படிங்கிறாரு.
அதுதான் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
அதான் எனக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறார் பெரியார். அப்ப அப்படிப்பட்ட பெரியாரை நீ வந்து இதை தாண்டி உனக்கு அறிவு இருந்தா நீ குறை சொல்லு, இதை தாண்டி நீ படிச்சிருந்தா குறை சொல்லு, இதை தாண்டி இந்த சமூகம் மேம்படுறதுக்கான கருத்து உனக்கு இருந்தா சொல்லு. ஆனால் அதை விட்டுட்டு ரொம்ப கீழ்த்தரமா பெரியாரை விமர்சிக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பெரியார் 2000 ஆண்டு தாண்டி யோசிச்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமான் 2000 ஆண்டு பின்னாடி யோசிச்சிருக்கியே, கேவலம் இல்லை இதெல்லாம்.
கண்டிப்பா சார். இன்றைய அரசியல் களத்துல விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், மகிழ்ச்சிமா.